Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். மீண்டுமாக கர்த்தருடைய வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாள் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். காரணம், அவருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாக திரும்புவதில்லை. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பேசுகிற வார்த்தை உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஆசீர்வாதமாய் மாற்றும். ஆமென். அல்லேலூயா. இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கிதியோன் யோர்தானுக்கு வந்தபோது அவனும் அவனோடு இருந்த முன்னூறு பேரும் அதை கடந்து போய் விடாய்த்திருந்தும் சத்துருவை பின்தொடர்ந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. விடாய்த்திருந்து விடாய்த்திருந்தும் யோர்தானை கடந்து போன பொழுது ஒரு விடாய்த்து, ஒரு சோர்வு, ஒரு பலவீனம், ஒரு போராட்டம், ஒரு வேதனை சூழ்ந்தது. காரணம், அவர்களுக்கு ஒரு சிறு கூட்டமே இருந்தது. முன்னூறு பேரை கொண்டு மீதியானியரை ஜெயமெடுக்க வேண்டும் என்ற கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கிதியோன் கடந்து போகிறார். அவனோடு இருக்கிற முன்னூறு பேர் மாத்திரமே. ஆனாலும் யோர்தானை கடந்து போன பிறகு சோர்வு வருகிறது, விடாய்த்து போகிறார்கள். ஆனாலும் அவர்கள் பின்தொடர்கிறார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இத்தனை வருஷங்கள் எத்தனையோ போராட்டம், எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கலாம். கர்த்தர் கொஞ்ச நாள், கொஞ்ச நேரம், கொஞ்ச சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு ஒரு ஜெயத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா. அன்றைக்கு மாத்திரம் கிதியோனும் முன்னூறு பேரும் விடாய்த்து போய் பின் திரும்பி போயிருக்கலாம். பின் தொடர்வதற்கு பதிலாக பின் திரும்பி போயிருக்கலாம், சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கலாம், அல்லது பிரிந்து உடைந்து போயிருக்கலாம். அவர்கள் ஒருமனப்பட்டார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு கணவன் மனைவி தொடர்ந்து ஜெபிக்க, தொடர்ந்து குடும்பத்தை நடத்த, கடன் இல்லாமல் நடத்த, வியாதி, பிரச்சனை, போராட்டம் எது இருந்தாலும், வேலை இல்லாமல் இருந்தாலும், வேலையில பிரச்சனை இருந்தாலும் தொடர்ந்து கர்த்தரை நம்பி இருக்க பின்தொடருங்கள். கர்த்தரை பின்தொடருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை பின்தொடருங்கள். உங்களுக்கு விரோதமான சத்துரு எவ்வளவு பிரச்சனை கொண்டு வந்தாலும், நீங்கள் விடாய்த்து போகிற, சோர்ந்து போகிற நிலைமை வந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு பலன் தருகிறார். கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிறார். கர்த்தர் உங்கள் கையை பிடித்து அவர் இருக்கிறேன் என்று, நான் இருக்கிறேன் உங்களோடு என்று சொல்லி உங்களை தைரியப்படுத்தி உங்களை அவர் புது பலத்தாலே நிச்சயமாய் அவர் உங்களை முன்னேறி செல்ல உதவி செய்வார். பிரியமானவர்களே, விடாய்த்திருந்தும் ஒருவேளை உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடிக்கடி ஜெபிக்க முடியாமல் ஆவியிலே ஒரு பலன் இல்லாமல் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களை வைத்து தான் சத்துருவை ஜெயிப்பதற்கு அபிஷேகத்தை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் ஊற்ற வல்லவராய் இருக்கிறார். வேத வார்த்தைகள் உங்களை தைரியப்படுத்தும். ஆகவே பின்தொடருங்கள். உங்களுக்கு முன்பாக ஒரு ஜெயத்தை வைத்திருக்கிறார், ஒரு விடுதலை வைத்து இவ்வளவு நாள் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற விண்ணப்பங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், மேன்மையை முன்வைத்திருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்று முதல் நீங்கள் எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் விடாய்த்திருந்தாலும் கர்த்தரை நம்பி நீங்கள் காரியங்களை பின்தொடருங்கள். நீங்கள் ஆவியிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். உங்களுடைய ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பலன் தருகிறவராய் இருக்கிறார். விடாய்த்து போனாலும் கர்த்தர் துணை நிற்கிறார். கிதியோன் வாழ்க்கையை பாருங்கள். அவன் நாட்களிலே மீதியானியர் தோற்று போனார்கள். அவர்கள் மேல் ஜெயம் கிதியோனுக்கு வந்தது. இப்பொழுது ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே நீர் தாமே ஒவ்வொரு ஆண்டவரே கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு ஆண்டவரே குடும்பத்துக்கு ஒரு மனம் கொடுப்பீராக. வேலை செய்கிற ஸ்தலத்திலே ஆண்டவரே, குடும்ப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே ஆவியானவரே ஒவ்வொருத்தருக்கும் புதிய பலனை கொடுத்து ஒருமனப்பட்டு ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் விடாய்த்து போன சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்படட்டும். பலவீனமான சூழ்நிலைகள் மாற்றி அமைக்கப்படட்டும். வியாதியின் போராட்டங்கள் மாற்றி அமைக்கப்படட்டும். விடாய்த்திருந்தும் பின் தொடர்கிற ஒரு பலனை, ஒரு அபிஷேகத்தை, ஒரு வல்லமையை இப்பொழுது ஊற்றுவீராக. தொடர்ந்து ஜெபிக்க ஆண்டவரே, தொடர்ந்து ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே இந்த நாட்களிலே உம்மை நோக்கி பார்க்க, ஆண்டவரே உபவாசித்து ஜெபிக்க, ஆண்டவரே வேதத்தை வாசிக்க, உம்மை நோக்கி கூப்பிட, உம்மை நம்பி இருக்க, உம்மை சார்ந்திருக்க, பின் தொடர்ந்து ஜெயம் எடுக்க உதவி செய்வீராக. நீர் எங்களுக்கு முன் வைத்திருக்கிற வெற்றியையும் ஆசீர்வாதத்தை மேன்மையை நாங்கள் விசுவாசித்து முன்னேறி செல்ல, இதற்கு விரோதமா இருக்கிற சத்துருக்கள் நாங்கள் ஜெயம் எடுக்க உதவி செய்கிறீர். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி அப்பா. கல்வாரி சிலுவையில ஜெயம் எடுத்த வல்லமை ஒவ்வொருவரும் இப்பொழுது மூடுவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். தடைகள் உடைவதற்காய் நன்றி. வியாதிகள் நீங்குவதற்காய் நன்றி. ஒவ்வொரு ஆண்டவரே சூழ்நிலை நீர் மாற்றுவதற்காய் நன்றி. ஒருமனப்படட்டும் குடும்பம் முழுவதும் ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து ஒருமனப்படுங்கள். கர்த்தர் ஜெயம் கொடுப்பார்.